ஐயா வாருமையா,
வாருமையா.
கண்கள் கொண்டு பாருமையா பாருமையா.
முத்தத்திலே வாருமையா, முக்காகாலி போட்டு தாரே, இடதிலே வாருமையா வாருமையா.
ஆமா சொல்லு, சொல்லம்மா சொல்லு. ஐயா வாருமையா.
வெற்றிலையோ தின்னுமையா தின்னுமையா
வாருமையா வாருமையா.
வாருமையா.
ஆமா வெற்றிலையோ தின்னுமையா தின்னுமையா.
எட்டி எட்டி பார்ப்பாரோ, ஏணி வைத்து பார்ப்பாரோ, அன்று வைத்த மதுளை எல்லாம் மதுளையல்
ஆமா சொல்லு, சொல்லம்மா சொல்லு. மதுரையெல்லாம் ஆமா மதுரையெல்லாம்
அழித்தே ஏறி பார்ப்பாரோ பார்ப்பாரோ,
அன்று வைத்த மதுரை எல்லாம் மதுரை எல்லாம்
ஓடி மதுளை எல்லாம்.
ஏறி பார்ப்பாரோ பார்ப்பாரோ.
இந்த தாசி பெண்கள் அளவுடனை பாருங்கள், எங்கள் தெருவதிலே வரும் ஐயா, எங்களை கண் கொண்டு பாரும் ஐயா, முத்தத்திலே வரும் ஐயா.
சரி அம்மா. சரி, உங்களுக்கு ஒரு முத்தம் ஒண்ணு தாரேன் ஐயா.
கொடுப்பானே, இப்படியே இரு, வெற்றிலையை தின்னும் ஐயா
அம்மா. சரி அம்மா, விடிய விடிய உட்கார்ந்து பேசிப்போங்க ஐயா.
அப்படின்னு வாங்க வாங்கன்னு சொல்லி இந்த பெண்கள் அப்படி கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
சரி. அப்ப பாருங்கள், இந்த பெண்களுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது என் பெருமாள் பார்த்தார், இந்த பெண்கள் மோகம் கொண்டு இந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறான்னு சொல்லி என் பெருமாள் மாயோன் ரகுபதி ராமச்சந்திரனை செய்கின்றார்.
ஒரு மோகன அஸ்திரத்தை போட்டு தாசி பெண்ணுடைய மோகத்தை மாற்றினார்.
சரி சரியா?
அதை விட்டு வழி நடந்து வருகின்றார்கள்.
சரி.
நடந்து வரும் பொழுது சீதாதேவி அமர்ந்திருக்கக்கூடிய கன்னிகா மாடத்துக்கு வருகின்றார்கள்.
அதான். சரி அம்மா.
கன்னிகா மாடத்திலே ஜானகியை சேடி பெண்களோடு அப்படியே வரக்கூடிய இளவரசரை அப்படி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி சரியா?
ஏன்னா பாருங்க, சுயவரத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இளவரசர் வருகின்றார், மக்கள் வருகின்றார்கள், அப்படியே வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
சரி. சரி. அதான்.
அவ கூட்டத்தை பார்க்கும்போது அழகாக இருந்தது.
சரி.
என்ன சிரிப்பு
அம்மா மகிழ்ச்சியா இருக்கல நம்ம திருவிழானா தானே இப்படி மகிழ்ச்சியா தான் இருக்கும்.
அப்படி பாருங்க.
ஆ
எட்டி பார்க்கின்ற ஜானகி அம்மை.
அப்படி உட்காருங்க உட்காருங்க. சரி.
அது எப்படி உட்கார்ந்தா நல்லாவா இருக்கும்?
ஆ சரி.
ஜானகியம்மை பார்த்தார்கள், ஸ்ரீ ராமரை கண்டார்கள்.
அம்மா உட்காருங்க உட்காருங்க.
அம்மா சேடி, அதோ பாருங்கள், நம் தெருவின் வழியாகவே தாடி சடை வளர்த்தேன் சன்னியாசி முன்னே வர ஓடி நடை நடந்த என் அருமை தோழியரே,
சரி. ஆமாம்மா. ஆமா அருமை தோழியரே.
முத்திரண்டு வருகுதடி என் ஆசை பாங்கியர்,
மோடி நடை நடந்து அருமை தோழியரே,
என் அருமை தோழியரே,
எம்மா முத்திருந்து வருகுதடி ஆசை பாகியரே,
மூவிருக்கும் மத்தியிலே மோடி வித்தைக்காரன் அம்மா யாரையெல்லாம் மயக்கிறாரோ என் அருமை தோழியர்,
யாருமை தோழியரே.
அவர் எல்லோருக்கும் நல்லவர் என் ஆசை பாங்கியர்,
ஏ செடி, அவர் யாரையெல்லாம் மயக்கிறாரோ அருமை செடியரே,
என் அருமை தோழியரே.
அவர் எல்லோருக்கும் நல்லவர் தான் ஆசை பாகியரே.
நெற்றி வடிவழகோ நீலவர்ண பொட்டழகோ தம்பியுட வில்லழகோ என் தங்கரத்தினமே,
ஏ தங்க ரத்தினமே,
சகிக்க முடி கொடுவதில்லையோ பொன்னோரத்தினமே,
ஏ தம்பி கூட வில்லழகோ தங்க ரத்தினமே,
என் தங்கரத்தினமே.
சகிக்க மனம் தோணலையே பொன்னூரத்தினமே.
அம்மா சேடி, அதோ பாரடி, நம் தெருவின் வழியாகவே தாடி சடைமுடி வளர்த்த ஒரு தாத்தா வருகின்றாரா?
என்னம்மா? சரி. அம்மா. அம்மம்மா.
தெரியுதாடி உனக்கு?
ஆமாம்மா தெரியுதும்மா.
பின்னாடி பாரடி, முத்து போன்ற இரண்டு ஆடவர் வருகின்றார்கள்.
ஆ சரி.
அவர் நெற்றி வடிவழகும்,
நீலவர்ண பொட்டழகு.
பக்கத்தில் வருகின்றாரே அவர் தம்பி, அவர் கையில் இருக்கும் வில் அழகை பாரடி, எவ்வளவு அழகு.
ஆ ஆமாம்மா. எம்மா உண்மையிலே எத்தனையோ இளவரசர்கள் அந்த வழியில போயிட்டு இருக்காங்கம்மா.
என்ன
ஆ
ஆனா இப்படிப்பட்ட ஒரு அழகான ஆண்மகனை என் வாழ்நாளையில பார்த்தது இல்லம்மா. ரொம்ப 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 அழகா இருக்காரும்மா.
சரி.
அம்மா, அவர் யாரா இருக்கும்படி?
ஆ ஒரு சமயம் மன்மதனாக இருந்தாலும் இருப்பாரும்மா.
ரதி தேவி வருவாங்களே,
ஆமா, அப்ப படைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பிரம்மனாக இருந்தாலும் இருப்பாரோ?
சரஸ்வதி அம்மா கூட வருவாங்க.
ஆமா.
அவன் பொண்டாட்டியோட ஏன் வர்றாங்க?
ஆ நிறைய பேர் நிறைய இடத்துக்கு பாரு பொண்டாட்டி கூட்டிட்டு போறதே கிடையாது.
ஓ வில் விழா பார்க்கறதுக்கு வந்தாலும் வரலாம்.
ஏன்?
தொல்லை தாங்க முடியாம பாரு.
ஒன் மீன் அப்படிதானே, எங்க கூட்டிட்டு போவா?
ஆ ஆ அப்படி அந்த தொல்லையை தூக்கிட்டு
ஆ
சிரிப்பு தான். சிக்கல் தான், நம்ம ரொம்ப சிக்கல் தானே.
ஆ
கூட்டிட்டு போறது பெருசு கிடையாது. ரொம்ப ரொம்ப சிக்கல், ரொம்ப ரொம்ப சிக்கல்.
ரொம்ப சிக்கல் தான். அதோட தனியா போயிட்டு வந்துடலாம்.
அதனால தொல்லை இல்லாம நம்ம பாட்டு போனோமோ வந்தோமான்னு வந்துட்டு இருக்கலாம்.
சரி.
ஆமா, சிரிப்பு வரதான் செய்யும்.
ஆமா, விஷயம். அதான் பாரு, ஒருத்தன் பாரு
ஆ
சரி
திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு பொண்டாட்டி எந்த ஊர் திருவிழாவுக்கு கூட்டிட்டு போனாலும் சரி, எந்த ஊர் திருவிழானாலும் பாரு அங்க புருஷன் பொண்டாட்டி நிற்பாங்களாம்.
ஆ
ஆ
சரி
அப்ப இதை ஒருத்தன் ரொம்ப நாளா கவனிச்சுட்டே இருந்திருக்கான்.
ம்
சரி.
பரவாயில்லையே, பொண்டாட்டி மேல ரொம்ப அன்பா இருக்கானே, எந்த ஊர்ல திருவிழா நடந்தாலும் பொண்டாட்டி கூட்டிட்டு வர்றான், ஜோடியா தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம்.
ஆ
ஒரு நாளைக்கு இவன்ட்ட கேட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அவன்கிட்ட தனியா நிற்கும் போது கேட்டேன், ஏன்டா உண்மையிலேயே பொண்டாட்டி புருஷன் தான் உன்னைய மாதிரி இருக்கும்டா, நானும் எத்தனையோ கோயில் திருவிழாவை உன்னை நான் பார்த்திருக்கேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா தானே வர்றீங்க, உன் பொண்டாட்டி இல்லாம ஒரு கோயில் திருவிழாவிலையும் நான் உன்னை பார்க்கலடா, உண்மையிலே நீ தானே மனுஷன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
சரி. ஆ ஆமா, எதனா சரி. ஆ ஆ ஆ
அப்ப அவன் எதுக்கு சொன்னா, அட பைத்தியக்காரன், நான் ஒன்றும் பார்க்கறதுக்கு என் பொண்டாட்டி கூட்டிட்டு வரல.
சரி.
அப்படியாவது பெரிய பெரிய திருவிழாவை கூட்டிட்டு வந்தா அந்த திருவிழா கூட்டத்துல காணாம போயிட மாட்டாங்க தான்.
ஆ, பாத்தியா?
என்ன சிரிப்பு!
ஆ, இப்போ
அப்படியே தொலைஞ்சு போயிருக்கா, தொல்லை இல்லாம இருக்கலாம்.
தொல்லை இல்லாம இருக்கலாம். அப்படின்னு நானும் ஒவ்வொரு திருவிழாவுக்கு கூட்டிட்டு போறேன். ஆனா எந்த திருவிழாவுக்கும் தொலைஞ்சு போக முடியாது.
10ஆம் திருவிழாவுக்கும் கூட்டிட்டு போறேன், வரவே.
பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. எங்கேயுமே தொலைய மாட்டாங்க. விவரமா இருக்கும்.
சிக்கல் நம்ம பாரு, ஒருத்தர் பொண்டாட்டி மேல வெறுப்பு, பிள்ளைகள் மேல வெறுப்புப்பட்டு இனிமே இந்த வாழ்வு நமக்கு தேவைன்னு சொல்லி பண்டாரமா போயிட்டாரு, சன்னியாசியா போயிட்டாரு.
சரி.
சன்னியாசி.